வணக்கம், Santhi entertainment சேனல். இன்றைக்கி வந்து காலையில் சப்பாத்தி குருமா போட்டாங்க. அதில் வந்து மீதி சப்பாத்தி இருந்ததை பேத்திகளுக்கெல்லாம் சப்பாத்தி நூடுல்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு 4 சப்பாத்தியை இந்த மாதிரி துண்டு துண்டாக சிசரால் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 2 தக்காளி, ஒரு 2 ஆனியன், 2 பல்லாரி வெங்காயம், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, காரப்பொடி, கொத்தமல்லி தழை. எண்ணெய் ஊற்றுறேங்க. ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து கடுகு, உளுத்தம் பருப்புலாம் தேவையில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பொன்னிறமாக ஆனதும் வெங்காயத்தை போட போகிறோம். கரிஞ்சிடக்கூடாது. அடுத்தது வெங்காயத்தை போட்டாச்சு. அதுவும் ஒரு கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளியை போட்டு கொஞ்சம் உப்பை போட்டிங்கன்னா தக்காளி நல்லா வெந்துடும். அது வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. தக்காளியை போட போகிறோம். இதிலே கொஞ்சம் உப்பையும் அதுக்கு தேவையான உப்பு, சப்பாத்தியில் உப்பு இருக்குங்க. இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போகிறோம். கொத்தமல்லி தழையை எடுத்து போட போகிறோம். கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கரம் மசாலாவும் போடுங்க. போட்டு நல்லா வதங்கின அப்புறம் பாருங்க, கரம் மசாலாவையும் போட்டாச்சு. நல்லா உப்பு போட்டாச்சுன்னா நல்லா குழவா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் சப்பாத்தியை ஆட் பண்ணி ஒரு கை தண்ணியை தெளித்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சோம்னா நல்லா பொச பொசன்னு சாப்பிட்டா சப்பாத்தி பாயில் ஆகிடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, உப்பு போட்டதும் நல்லா தக்காளி எல்லாம் வெந்து போச்சு. அடுத்தது சப்பாத்தியை போட வேண்டியதாங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் சேர்த்து சப்பாத்தி தேய்ச்சிட்டிங்கன்னா சுட்டு வச்ச சப்பாத்தியை கட் பண்ணி வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தழை, புதினா போட்டால் நல்லா இருக்காது. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் காரப்பொடி, ஒரு கை தண்ணியை தெளித்து சிம் பண்ணி போட்டுக்குங்க. ஒரு கை தண்ணி தெளிச்சுங்க. சப்பாத்தி வேகட்டும்.
நல்லா பெரட்டி விட்டு தட்டை போட்டு மூடிடலாங்க. நல்லா எல்லாத்தையும் ஒன்றாக்கி, ஏன்னா சப்பாத்தியில் ஏற்கனவே உப்பு இருக்குது, இந்த கிரேவிக்கு மட்டும் அரை ஸ்பூன் சால்ட் போட்டாச்சு. தண்ணியை தெளித்து பெரட்டி மூடியாச்சுங்க. ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். வெந்து போச்சுங்க. அவ்வளோதான். பசங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். நீங்களே இது மாதிரி சப்பாத்தி இருந்தால் நூடுல்ஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்டு பசங்களுக்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பண்ணுறவங்க போடுங்க, பழசு போட்டிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. லைக்கு கொடுங்க, ஆளுங்கிற பட்டனையும் அழுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.